Hello friends, welcome to R F Reality channel. இன்றைக்கி நம்ம சேனலில் I F B top load washing மிஷினோடைய dub clean தான் பார்க்க போகிறோம். எல்லா வீடுகள்லேயும் வாஷிங் மிஷின் கண்டிப்பாக இருக்கும். அது ஃப்ரண்ட் லோடாக இருந்தாலும் சரி, டாப் லோடாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி மூணு மாதத்துக்கு ஒரு முறை நம்ம ஃபுல்லாக டப் க்ளீன் செய்யும்போது வாஷிங் மிஷின் நல்லா லைஃப் வரும். இது எப்படி நம்ம க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ I F B கம்பெனியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வாஷிங் மிஷினை க்ளீன் பண்ணுறதுக்காக சர்வீஸ்க்கு ஆள் அனுப்பியிருந்தாங்க. இவங்க வந்து ஆறு மாதத்துக்கு ஒரு முறை வந்து இந்த மாதிரி க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க. இப்போ இந்த I F B washing மிஷினுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாலு வருஷம் வாரண்டி கொடுத்துருந்தாங்க. இந்த நாலு வருஷத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஆறு மாதத்துக்கு ஒரு முறை இவங்களே வந்து க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க. இப்போ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா டிட்டர்ஜென்ட் பாக்ஸை நல்லா இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி நல்லா காட்டன் துணியில் தொடச்சிக்கிட்டாங்க. அடுத்தது ஃபில்டர் இருந்த இடத்துலையும் இந்த மாதிரி நீட்டாக தொடச்சிட்டு அதுக்கப்புறமா கீழே இந்த ட்ரம்முக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மூடி கொடுத்துருப்பாங்க. இதை ஓப்பன் பண்ணிங்கன்னா நடுவில் ஒரு ஸ்க்ரூ மாதிரி இருக்கும். இதையும் ஓப்பன் பண்ணோன்னா இந்த மூடியை நம்ம நீட்டாக எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி தான் உள்ள அழுக்கு இருக்கும். இப்போ எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக தான் அழுக்கு இருக்குது. ஏன்னா நாங்கள் அதிகமாக வாஷிங் மிஷின் யூஸ் பண்ணல, அதனால் லைட்டாக தான் அழுக்கு இருக்குது. இப்போ இதையும் ஒரு துணியை வச்சு நல்லா தொடச்சிட்டு அதே மாதிரி ட்ரம்குள்ளேயும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி துணியை வச்சு நல்லா தொடச்சிக்கலாம். உங்களுக்கு அழுக்கு அதிகமாக இருந்தால் நீங்கள் ப்ரெஷ் வச்சு கூட தேய்ச்சி நீங்கள் வந்து வாஷ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஓப்பன் பண்ண மூடியில் இந்த மாதிரி ப்ரெஷ் வச்சு நல்லா நீங்கள் தேய்ச்சி நீங்கள் வாட்டரில் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. இதோட நம்ம வந்து மூடி, ஃபில்ட்ரு இதெல்லாமே நம்ம ஓப்பன் பண்ணியிருக்கோம். இது எல்லாத்தையுமே வந்து இந்த மாதிரி ப்ரெஷ் வச்சு நீங்கள் க்ளீன் பண்ணிங்கன்னா நல்லா சூப்பராக க்ளீன் ஆயிரும். இது வந்து எந்த அளவுக்கு நம்ம வந்து வாஷிங் மிஷின் யூஸ் பண்ணுறோமோ அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு மாதம் இல்லைனா மூணு மாதத்துக்கு ஒரு முறை இந்த மாதிரி டப் க்ளீன் பண்ணிக்கோங்க. இதை வந்து நாமளே ஈஸியாக க்ளீன் பண்ணிக்கலாம். ஆனால் எங்களுக்கு வந்து நாலு வருஷம் சர்வீஸ் வாரண்டி கொடுத்துருக்காங்க. அதனால் இன்ஸ்டாலேஷனில் வந்து அவங்களே வந்து சூப்பராக க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க ஆறு மாதத்துக்கு ஒரு முறை. இப்போ எல்லாத்தையுமே இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி நல்லா வாஷ் பண்ணியாச்சு. இப்போ அந்தந்த இடத்துல நம்ம எல்லாத்தையுமே ஃபிட் பண்ணிக்கலாம். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் டாப் லோடு வாஷிங் மிஷினை டப் க்ளீன் எப்படி செய்கிறதுன்னு உங்களால் பார்த்து தெரிஞ்சிக்க முடியும். இப்போ வாஷிங் மிஷினுடைய பேரல், மூடி, டிட்டர்ஜென்ட் பாக்ஸு, ஃபில்ட்ரு இது எல்லாத்தையுமே நல்லா க்ளீன் பண்ணி ஃபிட் பண்ணிட்டோம். இப்போ பேக் சைடில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு டேப்பில் ஃபில்ட்ரு மாதிரி கொடுத்துருப்பாங்க. இப்போ இது உள் பக்கமாக இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஃபில்ட்ரு வரும். இதையும் நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஃபில்டரில் வந்து பார்த்திங்கன்னா மண், தூசி இதெல்லாம் அடைச்சிட்டு இருந்ததுன்னா உங்களுக்கு வாஷிங் மிஷினில் தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ஃபாஸ்ட்டாக வராது. அதனால் இதையும் ஒரு முறை நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நம்ம செட் பண்ணிக்கலாம். அடுத்து இந்த வாஷிங் மிஷினுடைய மெயின் கிளீனிங் ப்ராசஸே வந்து பார்த்திங்கன்னா இந்த டிஸ்கல் பவுடர் தான். இது வந்து I F B S N D L டிஸ்கல் appliance டிஸ்கேலர்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த பேக்கெட்டோடைய பேக் சைடில் வந்து பார்த்திங்கன்னா இது எந்த மாதிரி மெத்தடில் எப்படி எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு நல்லா டீட்டெயில்ஸாக நம்மளுக்கு வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதிலே நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இது இப்போ எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு வாங்க பார்க்கலாம். இப்போ பேக்கெட் ஓப்பன் பண்ணி எல்லாமே இந்த ட்ரம்குள்ளே இந்த மாதிரி நம்ம கொட்டி விட்டுக்கலாம். ஒரு பாக்கெட் ஃபுல்லாகவுமே இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இப்போ நம்ம ப்ரோக்ராம் செட் பண்ணிக்கலாம். இப்போது ரிங் ஸ்பின் இதை மட்டும் நம்ம செட் பண்ணிவிட்டு எக்ஸ்பிரஸ் தேர்ட்டி மினிட்ஸ்க்கு நம்ம வந்து இப்போ ப்ரோக்ராம் செட் பண்ணி இப்போ வந்து ஆன் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து துணி எதுவும் யூஸ் பண்ண போகிறதில்ல. நம்ம தண்ணி மட்டும் ஃபில் பண்ணிவிட்டு இப்போ ஃபுல்லாக வாஷிங் மிஷினை டப் க்ளீன் தான் பண்ண போகிறோம். இப்போ நம்ம பேரலுக்கு வெளியில் மட்டும்தான் நம்ம ஃபுல்லாக க்ளீன் பண்ணோம். இப்போ பேரலுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே ஒரு மக் அளவுக்கு தண்ணி வந்து அழுக்காக தான் இருக்கும். இப்போ அதை தான் நம்ம இந்த பவுடரை வச்சு ஃபுல்லாக க்ளீன் பண்ண போகிறோம். இப்போ இந்த வாஷிங் மிஷினை இப்போ நம்ம ரன் பண்ணியிருக்கோம். இது ஒரு அரை மணி நேரம் இந்த ப்ராசஸ் வந்து நடக்கும். அது வரைக்கும் நம்ம மிஷினை வந்து ஆஃப் பண்ணக்கூடாது. எங்கள் வாஷிங் மிஷினில் வந்து பார்த்திங்கன்னா அழுக்கு கம்மியாக இருக்கிறதுனால நாங்கள் வந்து அரை மணி நேரத்துக்கு நம்ம வந்து ப்ரோக்ராம் செட் பண்ணியிருக்கோம். இப்போ உங்கள் வாஷிங் மிஷினை நீங்கள் எந்த அளவுக்கு யூஸ் பண்ணுறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ப்ரோக்ராம் வந்து நீங்கள் செட் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு மிஷினுக்கும் ஒவ்வொரு மாதிரி டைமிங் வந்து மாறும். அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து ப்ரோக்ராம் வந்து செட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த IFB washing machine மட்டும் இல்லை, இப்போ எல்லா டாப்லோடு வாஷிங் மிஷின்லேயும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்ம டிஸ்கோல் பவுடர் யூஸ் பண்ணி மாதம் இல்லைனா ஒரு மூணு மாதத்துக்கு ஒரு முறை நீங்கள் ஃபுல்லாக டப் க்ளீன் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி பண்ணும்போது வாஷிங் மிஷின் நல்லா உங்களுக்கு லைஃப் வரும். உள்ளே இருக்கிற அழுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சூப்பராக க்ளீன் ஆயிரும். இப்போ இந்த டிஸ்கோல் பவுடர் யூஸ் பண்ணி நம்ம வாஷிங் மிஷினை ஃபுல்லாக டப் க்ளீன் பண்ணும்போது இந்த வாஷிங் மிஷினுக்கு பேரலுக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த டிட்டர்ஜென்ட் பவுடருடைய அழுக்கு திட்டு திட்டாக நம்மளுக்கு வந்து படிஞ்சிருக்கும். இந்த மாதிரி நம்ம டிஸ்கல் பவுடர் யூஸ் பண்ணி நம்ம நல்லா வாஷ் பண்ணும்போது அந்த அழுக்கும் பார்த்திங்கன்னா நல்லா பளிச்சுன்னு நீங்கிட்டு வாஷிங் மிஷின் சீக்கிரமும் துருப்பிடிக்காது. நம்மளுக்கு புது மிஷின் மாதிரி சூப்பராக நம்மளுக்கு க்ளீன் ஆயிரும். ஏற்கனவே நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா IFB டாப் லோடு வாஷிங் மிஷினுடைய ரிவ்யூ வீடியோ, இந்த வாஷிங் மிஷினில் துணி எப்படி ஊற வச்சு துவைக்கிறது, இது எல்லாத்தையுமே நான் வீடியோ அப்லோடு பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்க வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ வாஷிங் மிஷினில் ரிங்ஸு அண்ட் ஸ்பின்னர் ரெண்டு ப்ராசஸுமே முடிஞ்சு இப்போ மிஷின் வந்து ஆஃப் ஆக போகுது. இப்போ அலாரம் சத்தம் வந்து ஆஃப் ஆயிடுச்சு. இப்போ நம்ம டேபை க்ளோஸ் பண்ணிவிட்டு மெயின் சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு மிஷின் வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ வாஷிங் மிஷினுக்கு உள்ளே வெளியே நம்ம சூப்பராக டப் க்ளீன் பண்ணிட்டோம். இதே மாதிரி அடிக்கடி உங்கள் வாஷிங் மிஷினை நீங்களே க்ளீன் பண்ணிக்கோங்க. இல்லைனா இது உள்ளே இருக்கிற அழுக்குனால வந்து பார்த்தீங்கன்னா துணியில் ஸ்மெல் வர ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த குழந்தைங்க யூஸ் பண்ணுற துணியாக இருந்ததுன்னா அவங்களுக்கு அரிப்பு, இன்ஃபெக்ஷன் இந்த மாதிரி தொற்றுகளும் உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்களே உங்கள் வாஷிங் மிஷினை மாதத்துக்கு ஒரு முறை இல்லைனா மூணு மாதத்துக்கு ஒரு முறை இந்த மாதிரி நீங்கள் டப் க்ளீன் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த IFB டாப்லோடு வாஷிங் மிஷினோடைய கிளினிக் வீடியோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். RF Reality சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு thank you friends. நம்ம அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் சந்திக்கலாம்.